Sir வணக்கம் சார்.
வணக்கங்க.
இன்று வந்து தவெகவுடைய அலுவலகம் சென்றிருக்கீங்க, என்ன காரணம் சார்?
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பில் வர 17ஆம் தேதி சென்னையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்தணும் என்று வலியுறுத்தி ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். இதில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார். நாங்கள் நடத்துகிற போராட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு பாருங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் தமிழ்நாட்டில் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையில் ஈடுபாடு கொண்ட அனைத்து சமூக நீதியில் அக்கறை கொண்ட அமைப்புகளையும் நாங்கள் அழைக்கிறோம். அந்த வகையில் இன்று தவெகவினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய கடிதத்தை அவருடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மூலமாக வழங்கியிருக்கிறோம். இந்த போராட்டத்தில் தவெக பங்கு பெற வேண்டும் என்றும் நாங்கள் கூறியிருக்கிறோம். எங்கள் கட்சியின் சார்பில் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என்பதை அவங்க எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. தவெக குறிப்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணுங்கிறத உறுதியாக அவங்க அவங்க கட்சி தொடங்குன காலத்திலிருந்து சொல்லிட்டு வராங்க. பல மாநாடுகளில் அதை ஒரு தீர்மானமாக முன்மொழிந்திருக்கிறாங்க. அதனால் அவசியமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம்.
இல்ல சார், நீங்க அழைப்பு விடுத்திருக்கீங்க, அவங்க தரப்புல வந்து பங்கேற்போம்னு உறுதிமொழி கொடுத்துருக்காங்களா, இல்லாட்டினா பரிசீலனை சொல்லிருக்காங்க சார்?
இல்லை, அவங்க தரப்புலேருந்து யார் வராங்க அப்படிங்கிறத நாங்கள் பிறகு உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விஜய்க்கு இது குறித்து பேசப்பட்டதா சார்? விஜய் தவெக தலைவர் விஜய் கிட்ட
அவங்கள்ட்ட கொடுத்துருக்கோம், அவங்க அந்த தகவலை அவருக்கு தெரியப்படுத்துவாங்க.
வேற எதுவும் கட்சி கூட்டணி குறித்து இல்ல வேற எதுவும் குறித்து
இல்லை, இது எல்லாம் அதாவது தமிழ்நாட்டில் திமுகவை தவிர மற்ற அனைத்து அரசியல் கட்சிக்கும் கொடுத்துருக்கோம். குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வரைக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். காங்கிரஸ் கொடுத்துருக்குறோம், ஒரு இது தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்துருக்கோம், காங்கிரஸ் இன்னும் சொல்ல உங்களுக்கே கொடுத்துருக்கோம், நம்ம விசிகே விடுதலை சிறுத்தை கட்சி கொடுத்துருக்கோம்.
விடுதலை சிறுத்தைகளுக்கு அழைப்பு விட்டுருக்கீங்களா சார்?
ஆமாம், எல்லா இயக்கமும் இன்னைக்கு காலையில் திராவிட கழகத்துக்கு அழைப்பு கொடுத்துருக்கோம். அதனால் எல்லா அரசியல் கட்சிகள் எந்த கட்சியும் நாங்கள் இதில் விதிவிலக்கல்ல. ஆனால் திமுகவை தவிர, ஏன்னா அவங்க நாங்கள் நடத்த போகிறதில்ல, நடத்த மாட்டோம், எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்றெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. எனவே அவர்களை அழைப்பதில் நியாயம் இருக்காது. அதனால் அவர்களை தவிர திமுக கூட்டணியில் கூட பல கட்சிகள் சமூக நீதியில் அக்கறை கொண்டவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறவங்க கூட திமுக நடத்த மாட்டேன்னு சொல்றதுனாலே வாய் மூடிட்டு இருக்காங்க. அதனால அவங்களையும் நாங்கள் பார்த்து கொடுத்துருந்தோம்.